வணக்கம் தோழர்களே. அறிவியலின் நிறம் சிவப்பு உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் உரைவீச்சின் நாயகர் நோம் சாம்ஸ்கி. தன்னை ஒரு லிபரல் சோசியலிஸ்ட் என்று அறிவித்துக் கொண்ட மா மேதை. அவர் மிக அழகாக மூன்று விஷயங்களை முன்வைத்திருக்கிறார். லிங்குஸ்டிக்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற மொழியியலில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதிய உலக அறிஞர் நோம் சாம்ஸ்கி. அதிகாரத்திற்கு எதிரான மொழி என்கிற ஒன்றை உருவாக்குவதற்கு சாதாரண மக்கள் எவ்வளவு போராடுவார்கள் என்பதை அற்புதமாக உலகிற்கு ஒரு கோட்பாடாக அறிவித்தவன் நோம் சாம்ஸ்கி. கார்ப்பரேட்டுகளின் அறிவியல் என்பது அங்கே கோட்பாடு இல்லை, ஆனால் இருப்பது போல நடிக்கிறார்கள் என்று அறிவித்தவன் நோம் சாம்ஸ்கி. உலகத்தை புரிந்து கொள்வது மட்டுமல்ல, உலகத்தை மாற்ற வேண்டும் என்பதுதான் கோட்பாடு என்று மார்க்ஸ் சொன்னால், உலகத்தை மாற்ற வேண்டுமென்றால் முதலில் உலகத்தை புரிந்து கொள்ளுங்கள் என்று நோம் சாம்ஸ்கி அறிவித்ததை தான் இந்த தொடரினுடைய உரைவீச்சாக அறிவிக்கின்றோம். இன்று நாம் அறிவிக்க இருக்கும் அற்புதமான புத்தகம் இரண்டு மாபெரும் அறிஞர்களால் எழுதப்பட்ட புத்தகம். ஒரு அறிஞர் எவாடோஸ்கி, இன்னொரு அறிஞர் டாட்டலாட். இந்த இருவரும் இணைந்து மீர் பதிப்பதற்காக உருவாக்கிய புத்தகம் தி ஹேண்ட்புக் ஆஃப் பிசிக்ஸ் என்கிற புத்தகம். வேவ் பினாமினான் அண்ட் ஆசிலேட்டர்ஸ் என்று ஆயிரத்தி எட்நூறு பக்கங்களுக்கு உருவாக்கப்பட்ட அற்புதமான ஒரு புத்தகம் இந்த நூல். நிக்கோலஸ் வைஸ்டீன் இதை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்திருக்கிறார். இப்போது இயற்கையினுடைய நான்கு முக்கியமான ஃபோர்ஸ் பற்றி பேசுகிறார்கள். இந்த விசைகள் நான்கு என்னென்ன என்று இன்றைக்கு விளக்குவது எளிதாக இருக்கிறது. ஆனால் அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இப்படி ஒரு பிரச்சனை இயற்பியலுக்கு ஏற்படும் என்று இந்த புத்தகம் ஏற்கனவே அறிவித்து விட்டது. கிராவிடேஷன் ஃபோர்ஸ் என்று அறிவிக்கப்படுகின்ற ஈர்ப்பு விசை, இரண்டாவது எலக்ட்ரோ மேக்னட்டிக் ஃபோர்ஸ் என்று அறிவிக்கப்படுகின்ற மின் காந்தவியல் விசை, மூன்றாவது வீக் நியூக்ளியர் ஃபோர்ஸ், நான்காவது ஸ்ட்ராங் நியூக்ளியர் ஃபோர்ஸ் என்று இன்றைக்கு அறிவிக்கப்படுவதை அன்றே அறிவித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டின் புத்தகம்தான் தி ஹேண்ட்புக் ஆஃப் பிசிக்ஸ். உண்மையில் அறிவியலின் நிறம் சிவப்பு என்பதை நிரூபிக்கின்ற இன்னொரு அற்புத சாதனை. இன்றைய நம்முடைய அற்புத அறிவியலின் கதாநாயகர் மரியாதைக்குரிய நிக்கோலாய் செமனாவ். நிக்கோலாய் செமனாவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நொபல் பரிசு பெற்ற வேதியியல் அறிஞர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறிலே பிறந்தவர். அவருடைய செயின் தியரி என்பது மிக பிரபலமான ஒரு கோட்பாடு. அவருடைய செயின் தியரியை உருவாக்குவதற்கன் அவர் குறிப்பாக தன்னுடைய பதினெட்டு வயதிலிருந்து உழைத்தார் என்று வரலாறு சொல்கிறது. அவர் ஒரு குழந்தை மேதையாக இருந்திருக்கிறார்.
அட்டாமிக் செயின் ரியாக்ஷன் இன்று உலக பிரசித்தி பெற்ற ஒரு கோட்பாடு. ஆனால் அதன் அடிப்படைகளை நிறுவிய the theory of degenerate branching என்கிற கோட்பாட்டை முன்மொழிந்தவர் நிக்கோலாய் செமனோவ் அவர்கள். The mechanism of chemical transformation என்று தன் கோட்பாட்டை அவர் அறிவித்தார். அப்படிப்பட்ட மாமனிதர் அமெரிக்காவில் ஒரு பெமினிச அறிஞராக இருந்து தீவிரமாக போராடிய ஏஞ்சலா டேவில்ஸ் அவர்கள் கைது செய்யப்பட்டு ஒரு கொலை குற்றத்துக்காக அவர் குற்றம் சாட்டப்பட்டு அவர் வழக்கு மன்றங்களிலே கொடுமையாக தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருந்த பொழுது அமெரிக்க அதிபர் நிக்சனுக்கு எச்சரிக்கை விடுத்து கடிதம் எழுதியவர்களில் ஒருவர் செமனோவ் என்பவர். இவர்கள் அனைவருமே வெறும் விஞ்ஞானிகள் மட்டுமல்ல, சிவப்பு அரசியலின் மிக முத்திரை பதிக்கப்பட்ட நட்சத்திரங்கள் என்பதற்கு இதைவிட முன் உதாரணம் வேறு என்ன வேண்டும்? இப்போது நாம் அடுத்தபடியாக இந்தியாவில் சாதித்த சோவியத் அறிவியலை முன்வைக்க இருக்கிறோம். அன்பு தோழர்களே, இன்று வரையில் இந்தியாவின் பிரம்மாண்ட மாணிக்கங்களில் ஒன்று அதன் மகுடத்திலே மின்னிக் கொண்டிருக்கிறது என்றால் அது ஆரியபட்டா என்கின்ற அந்த சாட்டிலைட், நம்முடைய முதல் செயற்கைக்கோள். செயற்கைக்கோள் இயற்கைக்கோள் சந்திரனுக்கு இணையாக புவியை சுற்றுவதற்காக உருவாக்கப்பட்டது. முதன் முதலில் செயற்கைக்கோள் ஒன்றை ஏவிய பெருமை சோவியத் யூனியனை சேரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் சோவியத் யூனியன் ஸ்புட்னிக் என்கின்ற செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தி இந்த புவியில் முதன் முதலில் செயற்கைக்கோள் என்கிற வரலாறை தொடங்கி வைக்கிறது. அப்போது பத்திரிகையாளர்களை சந்தித்த சோவியத் விஞ்ஞானிகள் த அப்பர் அட்மாஸ்பியர் என்ற ஒரு புத்தகம் இருக்கிறது, அந்த புத்தகத்தை எழுதியவர் இந்திய அறிஞர் எஸ் கே மித்ரா என்கிற ஒரு அறிஞர். அந்த அறிஞர் எழுதிய புத்தகம் எங்களுக்கு உதவியதால் நாங்கள் இந்தியாவுக்கு எப்போது வேண்டுமானாலும் இந்த விண்வெளித்துறையில் உதவ தயாராக இருக்கிறோம் என்று அறிவிக்கிறார்கள். அதனை பற்றி நேரு கேள்விப்படுகிறார். சோசலிசவாதியான நம்முடைய முதல் பிரதமர் நேரு உடனே எஸ் கே மித்ராவை அழைத்து பேசுகின்றார். இந்தியாவில் விண்வெளியியல் என்கிற தனித்துறை தொடங்குகின்றது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இந்தியா ஒரு சேட்டலைட்டை நம்முடைய விண்வெளிக்கு அனுப்ப வேண்டும் என்று இந்திரா காந்தி அரசு முடிவு செய்து you are Rao எனும் அறிஞரை அழைத்து பேசுகிறார்கள். அப்போது சதீஷ் தவன் நம்முடைய இஸ்ரோவின் தலைவராக இருக்கிறார். You are ராவிடம் இந்திரா காந்தி சொன்னார், எல்லா நாடுகளும் பிற நாடுகளிலேயே சேட்டலைட்டுகளை வாங்கி அப்படியே பிற நாடு மண்ணிலிருந்தே அனுப்பி கொண்டிருக்கிறார்களே, அதுபோல் நாமும் செய்து விடலாமா என்று கேட்ட பொழுது you are Rao, நாம் ஏன் அப்படி செய்ய வேண்டும், நம் நாட்டிலே அதை தயாரிக்க முடியாதா என்று ஒரு சவால் விடுகிறார். பதினைந்து நாட்கள் அவகாசம் அளிக்கப்படுகிறது. இஸ்ரோ விஞ்ஞானிகள் எட்டே நாட்களில் உருவாக்கி காட்டுகிறார்கள் ஒரு மாதிரியை. அசந்து போகிறார் இந்திரா. அதற்கு பின்புலத்தில் இருந்து நமக்கு உதவி செய்து ஆரியபட்டாவை தான் ஏற்றுக்கொண்டு கப்பஸ்டின் யார் என்கிற லான்ச்சிங் சைட் மூலம் காஸ்மாஸ் த்ரீ எம் ராக்கெட்டிலே வைத்து விண்வெளிக்கு அனுப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ஏப்ரல் பத்தொன்பது அன்று இந்திய சாதனையை நிகழ்த்தி காட்டுவதற்கு நம் தோழனாக நின்று உதவியதுதான் சோவியத் அறிவியல். அறிவியலின் நிறம் சிவப்பு. மீண்டும் சந்திப்போம். நன்றி.